வணக்கம் நண்பா. பெண்களை பார்த்தா காம எண்ணம் வருதா? பெண்களை பற்றி யோசிச்சா நமக்கு அந்த மாதிரி கெட்ட செயல் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு தாட் வருதா? இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஓட்டாமல் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போகிற ஒரு வீடியோ இது. வந்து ஒரு இயல்பான விஷயங்க. ஆண்களுக்காக பெண்களை படைக்கப்பட்டாங்க, பெண்களுக்காக ஆண்களை படைக்கப்பட்டாங்க. அதை தாண்டி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுலையும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை வந்து ஆரம்பித்து நல்லபடியாக வாழணும். இதுதான் வந்து கரண்ட் சினாரியோவாக இருக்குது. இதுதான் வந்து எல்லாருமே வந்து பின்பற்றி வாழ்ந்துட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வருதுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்கள, பெண்களை பார்த்தா எனக்கு அந்த மாதிரி தான் எண்ணங்கள் வருது, அவங்கள நினச்சாவே எனக்கு வந்து அந்த மாதிரி போய் தனியாக நான் பாட்டுக்கு பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த மாதிரிலாம் தாட் வருது, உங்களுக்கு வந்து இவ்வளோ எண்ணங்கள் வருதுல்ல, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில். நல்ல ஒரு கலர்ஃபுல்லான விஷயங்களை பார்த்துருப்பீங்க, நேச்சரை பார்த்துருப்பீங்க, மலையை பார்த்துருப்பீங்க, மேகங்களை பார்த்துருப்பீங்க, மரங்களை பார்த்துருப்பீங்க, செடிகளை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அதிகமாக நீங்கள் பார்த்த விஷயம் என்னவாக இருக்கும் தெரியுமா? பெண்களை ஒரு கிளாமராக பார்த்ததாகவும் இருக்கும், பெண்களை ஒரு மனுஷியாக பார்க்காம ஒரு பொருளாக ட்ரீட் பண்ணதுக்கான அந்த ஒரு தாட்டும் உங்களுக்கு அந்த டைமில் வந்து இருந்திருக்கும், இப்போ கூட இருந்துகிட்ருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சொசைட்டி. எல்லாமே வியாபாரம். ஒரு வியாபாரம் நடக்கணும் அப்படின்னா அங்கே வந்து ஒரு கவர்ச்சி தேவைப்படுது. அங்கே ஒரு கவர்ச்சி வேணும் அப்படின்னா அங்கே வந்து பெண்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து news paper, ad, poster, TV, cinema, etcetera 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 எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்தி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சிகரமாக நமக்கு முன்னாடி நிறுத்தி ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்த வச்சு அந்த பொருளை வாங்க வச்சாங்க. அந்த பிஸ்னஸை வந்து ஓட வச்சிருக்காங்க, இன்னமும் ஓட வச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம். இதில் தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது எல்லா ஆண்மகன்களுக்கும். அந்த டைமில் நமக்கு வந்து அறிவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நமக்கு வந்து பெருசாக யோசிக்கிற அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்காது, அந்த ஒரு திங்கிங் பவர் இருக்காது. பட் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடல்ட்டில் இருக்கிறோம். லைக் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து விடலை பருவத்தில் வந்து இருக்கிறோம், அதை தாண்டியும் இருக்கிறோம். இப்போ நமக்குன்னு பார்த்தீங்கன்னா சுயமாக சிந்திக்கிறதுக்கான ஒரு ஆற்றல் இருக்குது. நம்ம ஏன் அதை பயன்படுத்திக்க மாட்டோம்? நீங்கள் அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். நம்மளால் ஏன் அந்த ஒரு ஆற்றலை பயன்படுத்திக்க முடியல? நம்ம ஏன் பயன்படுத்த மாட்டிக்கிறோம்? பயன்படுத்தணும்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்களே இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து அதுக்கான ஒரு பாயிண்ட், உங்களுக்கு அதுக்கான ஒரு வே கிடைக்கும்.
உங்கள் கசின்ஸ், உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் கூட இருக்கிற பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யாருமே பெரும்பாலும் தப்பான எண்ணத்தில் பார்க்குறதில்ல. ஏன் அப்படின்னா அவங்க நமக்கு தெரிஞ்சவங்க, அவங்க நமக்கு சொந்தக்காரங்க, என்னை பற்றி எல்லாமே அவங்களுக்கு தெரியும், அவங்கள பற்றி எனக்கு எல்லாமே தெரியும். நான் சப்போஸ் எதனா மிஸ்பிஹேவ் பண்ணுனா, நான் சப்போஸ் எதனா ஒரு தப்பான விஷயத்தை வந்து பார்த்தாலும், இல்லை வந்து அதுக்கான ஒரு வழியை வந்து நான் வந்து வகுத்தாலும் அது வந்து எனக்கு பிற்காலத்தில் தப்பாக போய் முடியும், பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு அறிவு ஆற்றல் இருக்குது. நீங்கள் அந்த செயலை பண்ண மாட்டீங்க. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு சப்கான்சியஸாக உங்களுக்கு அந்த தாட்டு வந்து வராது. சரியா? ஆனால் இதே ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, இல்லைங்கன்னா பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, இல்லை ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க, ஒரு ஸ்ட்ரேஞ்சர் ஒரு பெண்மணி வராங்க, கிட்ட உட்காராங்க, இல்லை சப்போஸ் ஆப்போசிட்டில் நிற்கிறாங்க, எனிதிங். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு பெரும்பாலான மக்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எண்ணம் வருது, ஒரு தப்பான எண்ணம் வருது, ஒரு கெட்ட ஒரு எண்ணம் வருது, ஒரு தீய ஒரு எண்ணம் வருது. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக பார்க்காம, ஒரு மனுஷியாக மதிக்காமல், லைக் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஜெக்டாகவும் லைக் வேறு மாதிரி நம்ம வந்து ட்ரீட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நம்மளோட மைண்டு வந்து பார்த்திங்கன்னா மழுங்க அடிச்சுட்டு போயிட்டே இருக்குது டெய்லியும் நிறைய விஷயங்கள்னால. ஸோ நமக்கு வந்து இதுவும் நம்மளால் வந்து ஹேண்டில் பண்ண முடியாமல் நம்ம வந்து அந்த மாதிரி எண்ணத்தில் தான் பார்த்துட்ருக்கோம். அதுலேருந்து வெளியே வர முடியாமல் நிறைய பேர் தவிச்சிட்டும் இருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன், தயவு செஞ்சு உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களால் அப்படி பார்க்க முடியல அப்படின்னா ஏன் மற்றவங்களை மட்டும் நீங்கள் அப்படி பார்க்குறீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, சும்மா ஸ்லைட்டாக லைட்டாக தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அவங்க ஸ்ட்ரேஞ்சர், நீங்கள் அப்படி பார்க்குறீங்க, ஏன்னா உங்களை பற்றி ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாது, நீங்கள் என்ன பண்ணாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையில் இருக்கீங்க. நீங்கள் அப்படி அந்த மாதிரி நீங்கள் தப்பான எண்ணத்தில் பார்க்குறீங்க. இதே கூட இருக்கிறவங்ககிட்ட வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாகவும் பெரிய இஷ்யூ ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த அந்த டாப்பிக்கே நீங்கள் போக மாட்டீங்க. ஸோ இவ்வளோ தான் வித்தியாசம். இப்போ நம்ம இதுலேருந்து எப்படி விடுபடுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். தயவு செஞ்சு யோசிங்க. இப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட மனசு சீரழிஞ்சு கெட்டு குட்டிச்சவராக போய் நாளை பின்ன நீங்கள் வந்து எதனா ஒரு வேலைக்கு போகும்போது உங்கள் கூட சத்தியமாக நிறைய பொண்ணுங்க தான் வேலை செய்வாங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா டிஜிட்டல் நோக்கி போயிட்டுருக்கோம். கார்ப்பரேட்டு தான் நமக்கு வந்து ஒரு வாழ்வியலுக்கான ஒரு அங்கீகாரமாக மாறிடுச்சு. நமக்கு அவங்க தான் வந்து சாப்பாடு போடுற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ அவங்ககிட்ட தான் நம்ம இப்போ வேலை செஞ்சு ஆகணும், வேலை செஞ்சுட்டு இருப்போம். அப்போது அந்த டைமில் பாய்ஸ் ஒன்லி இருக்க மாட்டாங்க, நிச்சயமாக கேர்ள்ஸ் இருப்பாங்க. ஸோ அப்போது நாம் அந்த இடத்துல நம்மளோட எண்ணம் தூய்மையாக இல்லை அப்படின்னா எவ்வளோ இஷ்யூ வரும் நீங்களே யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பிரச்சனை வரும். நீங்கள் அப்போது வேலையை பார்க்காம நீங்கள் வேறு எதனா சப்போஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அந்த மாதிரிலாம் எண்ணத்தில் இருந்துக்கிட்டு பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பெரிய பிரச்சனை வரும், பெரிய இஷ்யூ வரும். உங்கள் வேலைக்கு பிரச்சனை, உங்கள் குடும்பத்துக்கு பிரச்சனை, உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் மார்க்கே வந்து பதிஞ்சிரும். அது ஒன்ஸ் பதிஞ்சிருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம் வந்து மீண்டு வர்றது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
யோசிச்சு மட்டும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் ஈஸியாக வெளியே வந்துடலாம். நாம் ஏன் சொந்தக்காரங்கிட்ட இதெல்லாம் நம்மளால் வந்து பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்னா, நமக்கு தெரியும், நமக்கு அறிவு இருக்குது, நம்ம வந்து அப்போ வந்து தூய்மையாக இருப்போம். மற்றவங்ககிட்ட நம்ம ஏன் இப்படி பண்ணிக்கிறோம் அப்படின்னா, அவங்க தெரியாதவங்க, அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம வந்து ஈஸியாக வெளியே வரணும் அப்படின்னா நம்ம கையில் மட்டும்தாங்க இருக்குது. தயவு செஞ்சு இனிமேல் நான் சொல்கிறேன், ஒரு 2 நிமிஷம் நான் அப்படியே அமைதியாக கேளுங்க. பஸ்ஸில் போனாலும் சரி, நடந்து போனாலும் சரி, தேட்டருக்கு போனாலும் சரி, ட்ரெயினில் எங்கே போனாலும் சரி, பெண்கள் வருவாங்க, வந்தே ஆகணும். இந்த உலகத்தில் பெண்கள் இல்லைன்னா இந்த உலகமே இயங்காது, உலகமே டெவலப் ஆகாது. ஸோ விமன் is mandatory, ஓகேவா? ஸோ இப்போது நம்ம எப்படி நம்மளை தூய்மையாக வச்சுக்கிறது அப்படின்னா, நம்மளோட எண்ணத்தை தூய்மையாக வச்சுக்கோங்க. அதாவது உங்களோட எண்ணத்தை தூய்மையாக வச்சுக்கோங்க. காம எண்ணத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர்றது வந்து ரொம்ப ரொம்ப சுலபமான விஷயம். அதை பற்றி நீங்கள் யோசிக்காமையே இருந்துட்டால் போதும், நீங்கள் அதுலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். அந்த காம எண்ணத்துக்குள்ளே உள்ளே போக போக அதை பற்றி யோசிக்க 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 தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இன்னல்களை சந்திக்கிறீங்க, நிறைய துன்பத்தை சந்திக்கிறீங்க. நிறைய அந்த எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட உடலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ரொட்டீனாக உள்ளுக்குள்ளேயே அப்படியே தங்கிட்டு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட செயலை வந்து பண்ண வச்சுக்கிட்டே இருக்குது அந்த ஒரு எண்ணங்கள். நல்ல எண்ணங்களை வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே விதைக்க விதைக்க கெட்ட எண்ணங்கள்லாம் போயிடும். ஸோ நல்ல ஒரு செயல்களை வந்து செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு தியானம் பண்ணுங்கள், புக்ஸ் படிங்க, நிறைய வெளியே வந்து புது புது நாட்டுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. முடியலையா பக்கத்து ஊருக்காவது போயிட்டு வாங்க, டீ கடைக்கு போங்க, மக்களை பாருங்கள், மக்களோட பேசுங்க, பழகுங்க, இந்த இயற்கையோட ஒன்றி வாழ ஆரம்பிங்க. இந்த எண்ணங்கள் உங்களை விட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிடும். 95% மொபைலை வந்து பார்த்திங்கன்னா வந்து யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. அங்கே தான் எல்லாமே ஆரம்பிக்குது. அந்த காலத்தில் டிவி, நியூஸ் பேப்பர், போஸ்டர்ஸ் இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் சோர்ஸ்லேருந்து ஆரம்பிச்சது. இப்போ இன்டர்னல் சோர்ஸ் லைக் உங்கள் ஹேண்டுக்குள்ளேயே இருக்கிற அந்த மொபைல்குள்ளேயே எல்லாமே ஆரம்பிக்கிறதுனால அங்கே தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து வர ஆரம்பித்து நம்மளோட மனசுக்குள்ளே எல்லாமே பார்த்திங்கன்னா அதை வந்து பரவ ஆரம்பிக்குது. ஒரு கேன்சர் பரவுற மாதிரி நமக்கு வந்து அந்த ஒரு கெட்ட எண்ணம் உள்ளே பரவ ஆரம்பிக்குது. நீங்கள் அதை வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிங்க, லைக் அந்த மொபைல் யூசேஜை வந்து குறைக்க ஆரம்பித்து கட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வரீங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ உங்கள் எண்ணத்தை தூய்மையாக வச்சுக்கோங்க, காம எண்ணமே வராது. அதேமாதிரி காம எண்ணம் வந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் யூசேஜ் இந்த மாதிரி என்னென்னலாம் உங்களுக்கு வந்து ட்ரிகர் கொடுக்குற திங்ஸ் இருக்குதோ அதை எல்லாத்தையுமே குறைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல விஷயங்களை மெயினாக நீங்கள் வந்து உங்கள் அன்றாட வாழ்க்கையில் அதாவது உள்ளே கொண்டு வர ஆரம்பித்து அதை நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுத்து லைக் ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு நல்ல படங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்ல படங்கள் பார்க்குறதா இருக்கட்டும், நல்ல இசை கேட்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி உங்களோட ரொட்டீனை கொஞ்சம் மாற்றி நல்ல செயல்களை உள்ளுக்குள்ளே கொண்டு வர ஆரம்பிச்சிங்க, உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த தீய செயல்கள், இந்த கொடுமையான செயல்கள், இந்த காம எண்ணங்கள் எல்லாமே உங்களை விட்டு போயிருங்க. பெண்களை நம்ம வந்து தெய்வமாக பார்க்க ஆரம்பிக்கலாம். யோசித்து உங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. உன் வாழ்க்கை உன் கையில். நன்றி நண்பா.